கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிளைண்ட் தோம்பா என்ற ஒரு வானியல் அறிஞர் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு புளூட்டோ என்ற ஒரு கிரகத்தை கண்டுபிடித்தார். வானத்திலே தெரிகிற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பொருளும் நட்சத்திரத்தை போலத்தான் தெரியும். நட்சத்திரங்கள் மகா பெரிதானவை, சூரியனை விட பல மடங்கு பெரியவைகள். ஆனால் கிரகங்கள் பூமியை விட சிறிதானதும் பெரிதானதுமாக, அது நட்சத்திரங்களை சுற்றி வருவதாக அல்லது சூரியனை சுற்றி வருவதாக இருக்கிறது. பெரிய கிரகங்களை சிறிய கிரகங்கள் சுற்றி வருகிறது, அது துணை கிரகங்கள் என்று அழைக்கின்றோம். இப்படி அநேக துணை கிரகங்கள் கிரகங்களுக்கு மத்தியிலே சூரியனை சுற்றி வரும் ஒரு கிரகம் பல ஆண்டுகளாக அது சூரியனை சுற்றி வருகிறது. ஒரு சுற்றி சுற்றி முடிப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அதுவரை ஒரு மனுஷன் உயிரோடு இருந்து இப்படி சூரியனை சுற்றி வர எத்தனை ஆண்டுகள் வருகிறது என்று சொல்லி கணக்கிட முடியாது. ஆனால் அவை செல்லும் பாதை, அவை காணப்படும் தொலைவு, இவற்றையெல்லாம் அனுமானித்து கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமான காரியம். தொலைநோக்கியை வைத்து அநேக கிரகங்களை ஆராயும் போது பூமியை சுற்றும் அந்த புளூட்டோ என்ற அந்த கிரகத்தை அவர் அடையாளம் கண்டு அதை நிரூபித்து காட்டி சூரியனை சுற்றும் கிரகங்களிலே அது கடைசியானது என்று சொல்லி கண்டுபிடித்தார். அவர்கிட்ட கேட்டார்கள், இவ்வளவு மங்கலான ஒரு கிரகம் அது சூரியனைத்தான் சுற்றி வருகிறது என்பதை எப்படி கணக்கிட்டீர்கள்? ஆம், அதற்கு அறிவியல் கணக்குகள் உண்டு. அந்த கணக்குகள் மட்டுமில்லை, முதலாவது நாம் கூர்ந்து நோக்கிக் கொண்டே வர வேண்டும். வெவ்வேறு தளங்களிலே கிரகங்கள் வெவ்வேறு கிரகங்களை சுற்றுகின்றன. சூரியனையும் அப்படி எத்தனையோ சிறிய சிறிய பொருட்கள் சுற்றி வருகின்றன. ஒரு கிரகம் என்றால் பத்து கிலோமீட்டரை விட பெரிதாக இருக்க வேண்டும். தூரத்திலிருந்து பார்க்கும்போது அதுவும் நட்சத்திரம் போல் தான் தோன்றும். ஆனால் கூர்ந்து நோக்கி கணக்கிட்டுக் கொண்டே வந்தால் நாம் கண்டுபிடித்து விடலாம். கண்டுபிடிக்கும் போது ஏற்படும் அந்த சந்தோஷம் மிக பெரிது என்று சொன்னார். ஆம், கர்த்தருடைய வசனமும் விஸ்தாரமும் பெரிதுமாயிருக்கிறது. அதிலே சந்தோஷம் தருகிறவைகளும் எச்சரிக்கிறவைகளும் அநேகம் உண்டு. கர்த்தர் நம்மோடு பேச தம்முடைய வசனங்களை பயன்படுத்துகின்றார். அந்த வசனங்களை அனுதினமும் தேடி ஆராய்ந்து பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரிடத்திலே பேசுகிறோம். வேத வசனங்களை தியானத்தோடு வாசிக்கும் போது கர்த்தர் நம்மிடத்திலே அவைகளை கொண்டு பேசுகின்றார். எனவே நாம் உற்று கவனிக்கும் ஆவிக்குரிய அந்த செவிகளை உடையவர்களாய் கர்த்தருடைய வசனங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
ஆம், ஞானத்தை அதிகாலையில் தேடுகிறவர்கள், கர்த்தருடைய வசனத்தை தியானத்தோடு வாசிப்பவர்கள் கர்த்தரை கண்டடைவார்கள், ஞானத்தை கண்டடைவார்கள். ஆம், தியானத்தோடும் கருத்தோடும் கர்த்தருடைய வசனங்களை வாசிப்போம். நம்மோடு பேசும் வசனங்களை கண்டுபிடிக்கும் போது கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.